தமிழகத்தில் எம்எல்ஏக்களுக்கான பென்ஷன் மாதம் 35,000 உயர்வு, ஆச்சரியப்பட வைக்கும் சலுகைகள். தமிழகத்தில் எம்எல்ஏக்களுக்கான ஓய்வூதியத் தொகை மாதம் ரூபாய் 35,000 உயர்த்தப்படுகிறது. இதற்கான மசோதாவை சட்டசபையில் நிறைவேறப் போகிறது. ஒரு முறை எம்எல்ஏவாக இருந்தாலும் போதும், அவர்களுக்கு மாதம் மாதம் ஓய்வூதியமாக இனி 35,000 கிடைக்கும். எம்எல்ஏவாக இருப்பவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம், சலுகைகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதேபோல சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதா குறித்தும் பார்ப்போம். தமிழ்நாட்டில் எம்எல்ஏக்களின் சம்பளம் அரசு ஊழியர்கள் பலரது சம்பளத்தை விட அதிகம். 2 லட்சம் மக்களின் பிரதிநிதியாக வரும் எம்எல்ஏக்களின் சம்பளம் என்ன, அவர்களுக்கு தரும் சலுகைகள் என்ன என்பதை பார்த்துவிட்டு அதன் பிறகு புதிய சட்ட மசோதாவை பற்றி பார்ப்போம். 2017ஆம் ஆண்டு edappadi பழனிசாமி முதல்வராக இருந்தபொழுது எம்எல்ஏக்களின் சம்பளம் உயர்த்தப்பட்டது. அப்போது வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் மொத்த சம்பளம் மற்றும் இதர படிகள் சேர்த்து ரூபாய் 1,05,000 ஆகும். அதாவது இன்னும் தெளிவாக சொல்வது என்றால் மாதந்தோறும் சம்பளம் 30,000, ஈட்டுப்படி 10,000, தொலைபேசி படி 7,500, தொகுதிப்படி 25,000, வகுப்புப்படி 5,000, வாகனப்படி 25,000, அஞ்சல் படி 2,500, ஆக மொத்தம் 1,05,000 ரூபாய் எம்எல்ஏக்களுக்கு மாதம் மாதம் சம்பளமாக வழங்கப்படுகிறது. ஒரு எம்எல்ஏவாக 5 ஆண்டுகள் பதவியில் இருந்தால் அவருக்கு மொத்தம் 63 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இது ஒரு புறம் எனில் என்றால் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ஆண்டுக்கு 3 கோடி ரூபாயாக வழங்கப்படுகிறது. இந்த நிதியை எம்எல்ஏ தொகுதியின் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு ஒதுக்கலாம். பள்ளிக்கூடம், நூலகம், கால்வாய், சாலை வசதி, பேருந்து நிலையம், பேருந்து நிழற்குடை என அந்த தொகுதியில் உள்ள அனைத்து கிராமங்கள், நகரங்களுக்கும் வேண்டிய வசதிகளை செய்யலாம். சட்டமன்ற எம்எல்ஏக்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மாத ஓய்வூதியம் 30,000 வழங்கப்பட்டு வந்தது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களின் மருத்துவ சிகிச்சைக்காக வழங்கப்படும் தொகை ஆண்டுக்கு 25,000 வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் எம்எல்ஏக்களுக்கான ஓய்வூதிய தொகை மாதம் 35,000 உயர்த்தப்படுகிறது. இதற்கான இந்த சட்ட மசோதா அக்டோபர் 17ஆம் தேதி சட்டசபையில் நிறைவேற்றப்பட இருக்கிறது.